தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த வேதாகமம் பிதா கன்மலை இல்லை என்று மிக தெளிவாக சொல்லுகிறது. யாத்திரையாகமம் 33வது அதிகாரம் அதனுடைய 21 முதல் 23 வசனங்களை வாசிக்கிறேன். பின்னும் கர்த்தர், இதோ என்னண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில். என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போக மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். பின்பு என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது என்றார். இங்கு பிதாவாகிய தேவன் அருமையான ஒரு விளக்கத்தை அங்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நான், அதாவது கர்த்தர் சொல்லுகிற காரியம், ஒரு கன்மலை உண்டு. அங்கு 22வது வசனத்தில் சொல்லுகின்ற பொழுது, நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைப்பேன். நான் என்று சொல்லுகிற பிதா கன்மலை அல்ல, கன்மலை கிறிஸ்து என்று நாம் மிக தெளிவாக பார்க்க முடியும். நான் என்கிறது பிதாவாகிய தேவனை இந்த இடத்துல குறிக்கிறது. கன்மலை என்பது கிறிஸ்துவை குறிக்கிறதாக இருக்கிறது என்பதை நாம் அநேக வசனங்கள் மூலமாக பார்க்க முடியும். ஆனால் அந்த நான் தான் அந்த கன்மலை என்று சொல்லியிருக்க வேண்டுமே என்று ஒற்றையர்கள் ஒருவாறு சிந்திக்க வேண்டும். அப்படி அந்த வேதாகம் நமக்கு பதிவிடவில்லை. நான் என்பவர் பிதா என்பவர் பிதாவாகவே இருக்கிறார், கன்மலையானவர் கன்மலையாகவே இருக்கிறார். அந்த கன்மலை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிதாவாகிய தேவன் அந்த கன்மலையை நொறுக்க சித்தம் கொண்டார். ஆமேன், அல்லேலுயா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.